நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் நாணயமும் ஒரு மியூல் நாணயமும் தான் பார்க்க போகிறோம். பிளான்செட் மியூல் நாணயம், சரிங்களா? இது இந்த நாணயங்களை சுற்றி தான் நம்ம வீடியோ இன்றைக்கி ஓட போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த நாணய மியூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த பிளான் செட் எடுத்து இதில் அடிச்சிருப்பாங்க. அதை அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஒரு அடிக்க ஒரே சீரீஸில் அடிக்கப்பட்ட நாணயம் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அடிக்கப்பட்டது. இது பார்த்திங்கன்னா மூணு புள்ளி எழுபத்தைந்து கிராம் எடைங்க. பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும். மெட்டல் வந்து ஃபிரண்டெக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. சைஸ் வந்து இருபத்தி ரெண்டு மில்லி மீட்ருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும் இந்த ஒரு ரூபாய் நாணயம். இதில் நாம் வந்து மியூல் பார்த்துருக்கோம், அதை பற்றி நமக்கு வேண்டாம். இந்த ரெண்டு ரூபாய் நாணயம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அடித்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இதனுடைய எடைன்னு பார்த்திங்கன்னா நாலு கிராமுங்க. இதனுடைய வெயிட்னு பார்த்திங்கன்னா நாலு கிராமு. சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லிமீட்ரு. ஷேப் வந்து வட்டம், சரிங்களா? எல்லாம் சரி. இதுவும் அந்த எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்தது தான். இதில் என்ன மியூல்னா, இந்த பிளான் செட்டை எடுத்து இந்த ஒரு ரூபாயில் அடிக்க வேண்டிய பிளான் செட்டை எடுத்து ரெண்டு ரூபாயை அடிச்சிருக்காங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்து அடிச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு இந்த ஒரு ரூபா சைஸ் மாதிரி அப்படியே ஒரு ரூபாய் பார்த்த மாதிரியே இருக்கும். ஆனால் ரெண்டு ரூபாயே அடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மொழு மொழுன்னு இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு கோடு இருக்காதுங்க, பளிச்சுன்னு முழுக்குன்னு இருக்கும். இந்த ஒரு ரூபாயை பார்த்த மாதிரியே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இப்படி குறுகுன மாதிரி இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்காது, குறுகுன மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த கையில் எடுத்து பார்க்கும்போதே அந்த வித்தியாசம் நல்லா தெரியுங்க. இதனுடைய விலைன்னு நம்ம பார்த்தோம்னா இந்த இதை வந்து பிளான் செட் எரர்னு சொல்லலாம், மியூல் அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா?
இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இன்றைக்கி கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நானே வாங்கிக்குவேன் சார். இருந்தால் எடுத்து எனக்கு கொடுங்க, சரிங்களா? அடுத்து நாம் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ரூபாய் நாணயங்க. அதில் அது என்ன நாணயம்னு பார்த்திங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம், சரிங்களா? இது அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்குங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கல், வெயிட் வந்து ஆறு கிராம், சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லி மீட்டர், ஷேப் வந்து சர்க்குலர் தாங்க. இதில் வந்து நாம் இந்த இந்த சீரீஸில் அடித்த இந்த ஒரு ரூபாய்களில் வந்து நிறைய ரேர் நாணயங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்கேர் நாணயங்களும் இருக்குது, ஓஎம்எஸ் நாணயம் இருக்குது, மியூல் நாணயம் இருக்குது, டைவரைட்டி இருக்குது. இப்படி பலதரப்பட்ட வகைகள் இந்த ஒரு ரூபாயில் இருக்குதுங்க. அதில் ஒன்று தான் இந்த எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம். பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தி அஞ்சில் அடித்ததை பார்த்திங்கன்னா நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா, இன்னொன்று ஹீ ஹீடன், லண்டன் அப்படின்னு நாலு மின்ட்டு மார்க்கில் இதை அடிச்சிருக்கிறாங்க. ஹீடனில் அடித்த காயின் வந்து அங்கே அந்த பேட்டர்ன் காயினை பற்றி பார்த்துருக்கோம் ஏற்கனவே, அதை விட்டுருவோம், அது ஏற்கனவே பார்த்தாச்சு. அது பார்க்கணுன்னா நீங்கள் பின்னாடி வீடியோவில் இந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கோங்க, இன்னொரு வீடியோவில். இந்த நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்திங்கன்னா பாம்பேயில் நம்ம நாட்டில் கல்கத்தா பாம்பேயில் அடிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த கல்கத்தா நாணயத்தில் ஸோ சாரி பாம்பே நாணயத்தில் அடித்த காயின்னு எக்ஸ்பெரிமெண்டல் நாணயங்க. இப்போ நாம் முன்னாடி சைடு பார்க்குறோம். முன்னாடி சைடு அந்த எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம் எப்படி இருக்கும்னா இந்த பதினோ சாரி ஏழு முனை இருக்குது பார்த்தீங்களா? ஏழு முனை கொண்ட வட்ட வடிவத்தம், உள்ளுக்குள்ளே ஒரு புள்ளி மாலை, நடுவில் நம்ம அசோக சின்னம், இந்த சைடு வ வலது பக்கம் இந்தியா, இடது பக்கமும் இந்தியா, ரெண்டும் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த இடத்துல இஎக்ஸ்போ அப்படின்னு இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல வந்து காயின், சிஓஐஎன் காயின் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து இஎக்ஸ்பி, இது காயின் இருக்கும். எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம் இதுக்கு பேர் தான், சரிங்களா? இந்த இடத்துல வந்து சத்தியமேவ ஜெயந்தே இருக்கும். இப்போ நாம் அந்த இது இந்த நாணயத்தில் இது இங்கே இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த கால்களுக்கு நேராக ஒரு புள்ளி இருக்கும், ஒரு புள்ளி இருக்கும். இந்த நாணயம்தான் வந்து எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிளாசிக்கல் நியூ மிஸ்ட்ரி கேலரிங்கிற ஏல நிறுவனம் நடத்தின ஏலத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு போயிருக்குதுங்க. இன்றைக்கி இந்த நாணயம் உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த நாணயத்தோட மதிப்பு முப்பதாயிரத்துக்கும் மேலே, ஏன் முப்பத்தஞ்சாயிரம் கூட போகலாம். அந்த நாணயம், இந்த நாணயத்தை நீங்கள் தேடி எடுக்கணும். அதுதான் நீங்கள். சரி இருங்க, நாணயங்கள் இவ்வளவு போகுது அவ்வளவு போகுது, நம்ம சேர்த்து வச்சுருக்கிற நாணயங்கள்லாம் வந்து கண்மூடித்தனமாக யாருக்கும் கொடுத்துடக்கூடாது அப்படி இப்படின்னு நீங்கள் நல்லா யோசித்து யோசிக்கிறது நல்ல நல்ல விஷயந்தாங்க. ஆனால் வந்து நம்ம கையில் இருக்கிற அனைத்து நாணயங்களுமே அப்படி போகிறதில்ல. இப்போ நான் இந்த ஒரு ரூபாயை போட்டிருக்கிறேன்னா இது அந்த விலைக்கு போகும் அப்படின்னா இதை போடுவேனா நான்? பார்த்தீங்களா? போட்டு போ போட்டிருப்பேன். என் கையில் இருந்தால் இதுதான் இந்த நாணயம் அப்படின்னு போட்டிருப்பேன். அது இல்லாததுக்காக தான் அதனுடைய விவரங்களை நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த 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 செட்டில் அடிக்கப்பட்ட இந்த நாணயமும் எக்ஸ்பெரிமெண்டல் நாணயமும் உங்கள் கையில் கிடைக்கணுன்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, உங்கள் அந்த மூட நம்பிக்கையை ஒழிக்கணும். எல்லா நாணயங்களுமே நம்ம கையில் வச்சுருக்கிற எல்லா நாணயமுமே விலை போகணும்னு சொல்லி இதை பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இந்த நாணயம் உங்கள்கிட்ட எத்தனை இருக்கோ, இந்த நாணயங்கள் எத்தனை இருக்கோ அத்தனையும் பட்டியல் போட்டுடுறீங்க வீடியோவில். பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள் அப்படின்னு. ஏதாவது ஒன்று தாங்க அரிதாக மாட்டுறது தான் விலை போகும். சரிங்களா? நாம் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல. தினசரி இதுதான் நடக்குது. தேவையில்லாத நாணயங்கள்லாம் நிறையா நீங்கள் பட்டியல் போடுறீங்க, அதையெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்கிற அடையாளங்களில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை நான் பேசுகிறேன், ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. இந்த இந்த வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இந்த நாணயங்கள் எத்தனை இருக்குது, இதில் எத்தனை இருக்குது, இந்த இதில் எத்தனை இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வரிசையாக அப்படியே ஒன் பை ஒன்னாக இப்படி ஒன் பை ஒன்னாக குறுக்கையும் நெடுக்கையும் குறுக்கையும் நெடுக்கையுமா அழகாக வரிசையில், அதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு நாணயமாக கூட போடுறதில்ல, அப்படியே மொத்தமாக அடுக்கி வச்சு போட்டுடுறீங்க. அந்த தவறை செய்யாதீங்க. கொஞ்சமாவது விழிப்புணர்வோடு இருந்தால் தான் யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. சரிங்களா? நீங்கள் பட்டியல் போடுற இந்த அந்த நாணயத்தில் இது இருந்துச்சுன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம் இருந்துச்சுன்னா, நீங்கள் தேடி எடுக்கிற அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாணயத்தில் அந்த பிளான் செட் எரர் நாணயம் இருந்ததுன்னா அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிற அந்த இது உங்களுக்கு இருக்கணும், ஒரு தெளிவு, மன தெளிவு இருக்கணும். நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்னொருத்தரை நம்பி இதை பாருங்கள் இதை பாருங்கன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? நீங்கள் தேடி எடுங்க, உங்கள் கைகளில் இருக்கிற நாணயங்களை கொட்டுங்க. நான் சொல்கிற அங்க அடையாளங்களில் இப்படி இருக்குதா, இது வந்து கோடு சுற்றி இருக்குது. ஆனால் அந்த இந்த நாணயத்தில் இருக்காது, முழுக்குன்னு இருக்கும். அப்படியே இப்படி தட்டி விட்ட மாதிரி கோடே தெரியாது, அப்படி இருக்கும். உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். அதை தெளிவாக எடுத்து வைங்க, சரிங்களா? அதேமாதிரி இந்த எக்ஸ்பெரிமெண்டல் நாணயம் சொன்னேன் இல்லைங்களா, இஎக்ஸ்போ, இந்த இடத்துல இஎக்ஸ்போ, இந்த இடத்துலனா இருங்க மாற்றி வைக்கிறேன். இந்த இடத்துல இஎக்ஸ்போ இருக்கும், இந்த இடத்துல காயின் இருக்கும், இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கும், சரிங்களா? இதை நீங்கள் பார்த்து எடுத்துட்டு இந்த நாணயங்களை போடுங்க. நானே வாங்கிக்கிறேன்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் அள்ளி போட்டுறாதீங்க. தகுதியான நாணயங்களை தேர்ந்தெடுங்க. தே க கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து என்கிட்ட கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், சரிங்களா? சரிங்க, இன்னொரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.